Sindhu Bhairavi today episode. நான் டாக்டர் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமான்றாங்க. என்ன சொல்லு சிந்து? இல்லை, நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் உன்னுடைய பக்கத்தில் படுத்துக்கிட்டோமா அப்படின்றாங்க. எனது? ஆமாம் டாக்டர், இன்னைக்கு ஒரே ஒரு நாள். இல்லை இல்லைப்பா அதெல்லாம் வேண்டாம், நீ அங்கேயே போய் படு. இல்லை டாக்டர், நான் அங்கே படுத்துக்கிறேன், வேண்டாம்னு சொல்கிறேன், பேச தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அந்த பக்கம் திரும்பி படுத்துப்பாங்க. இல்லை நம்ம இன்னைக்கு படுத்துக்கலாம், நம்ம பாட்டுக்கு படுத்துக்கலாம் ஒரு மூலையில் அப்படின்னு சொல்லிட்டு சிவா பக்கத்தில் போயிட்டு தலைகாணி பெட்ஷீட்டெல்லாம் போட்டு படுக்கிறாங்க. சிவாவுக்கு தூக்கம் வராது, இப்படி திரும்புவாங்க. ஏய் நீ அங்கே வந்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. டாக்டரே இதுக்கு போய் கத்துறியா, நான் பொண்டாட்டி தானே, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கானுவாங்க. பின்ன நான் வேணான்னு சொல்லி வந்து என் பக்கத்தால் படுத்துட்டு இருக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, என்ன மாதிரி இருக்கு சொல்லு டாக்டர், என்ன மாதிரி இருக்குன்றாங்க. இங்கே பாரு, என்ன உனக்கு பிரச்சனை? இல்லை டாக்டர், பேய் வர்ற மாதிரி இருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஏதோ சத்தம் போடுது, தூக்கம் வரல, அது மாதிரி எல்லாம் இருக்கு. ஏய் இவ்வளோ நாளாக படுத்துட்டு இருந்தாலும். இல்லை டாக்டர், இன்னைக்கு தான் அது மாதிரி வருதுன்றாங்க. ஓவரா நடிக்காத சிந்துன்றாங்க. அந்த பேய் யார், சிந்துவா? என்ன டாக்டர் இப்படி கலாய்க்கிற? பின்ன பேய் பேயின்னு சொல்லி பயந்துட்டு இருக்க, எனக்கெல்லாம் அந்த பேய் கண்ணுக்கு தெரியலையே, உனக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சா என்ன அப்படின்றாங்க. இல்லை டாக்டர், உண்மைதான் சொல்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் பக்கத்தில் படுத்துக்கிறேன் சரியா, நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், பாட்டுக்கு படுத்துக்கோன்றாங்க. ப்ளீஸ்ன்றாங்க. சரி ஒரு ஓரமாக தான் படுக்கணும்னு சென்டரில் தலகாணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ தூங்கு டாக்டர், நான் உன்னையே பார்த்துட்டு இருக்கேன், ஏன் நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு நான் பார்க்க முடியாது இல்லையா, இன்னைக்கு நான் தூங்க போகிறது இல்லை, உன்னவே பார்த்து நான் ரசிக்க போகிறேன். சிந்து பேசாத தூங்க, தேவையில்லாத பேசிட்டு இருக்க. இல்லை டாக்டர், நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் உன்னை மட்டும்தான் ரசிச்சுட்டு இருப்பேன், நான் தூங்க மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் மேலே அந்த அளவுக்கு காதல்ன்றாங்க. லூசு மாதிரி பேசாதன்னு சொல்லிட்டு சிவா தூங்குவாங்க. ஆனால் சிந்து தூங்காமல் சிவாவே ரசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து சிந்துவோடைய அப்பா அம்மா வந்திருக்காங்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அப்புறம் அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. சிந்துக்கு பேக் பண்ண மனசே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சிந்து அப்பா அம்மாலாம் வந்துட்டாங்க, பா போடலான்றாங்க. டாக்டர்னு வாங்க, டைமுக்கு சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோ, வேலை வேலைன்னு இருக்காது, நல்லா தூங்கு அப்படின்றாங்க. சிந்து இங்கே பாரு, நீ வரதுக்கு முன்னாடி என் உடம்பெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் சரியா, அதனால பெருசாக அதை பற்றி கவலைப்படாத, என்னுடைய உடம்பை எப்படி பார்த்துக்கணும் எனக்கு தெரியுன்றாங்க. நீ எதுக்காக இந்த அளவுக்கு பெருசாக யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கானுவாங்க, வா போகலாம் அப்படின்றாங்க. இல்லை டாக்டர், உனக்கு ஃபீலிங்காகவே இல்லையே. ஏய் எனக்கு என்ன கஷ்டமாக இருக்க போகுதுன்றாங்க. எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்றாங்க. நீ உன் வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்தால் அது போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ச்சே டாக்டருக்கு கொஞ்சம் கூட என் மேலே காதலே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. அப்புறம் என்ன வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப கடுப்பாக வெறுப்பாக தான் சிந்து வருவாங்க. அப்புறமா பைரவி எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. பைரவி எப்போ எப்போ இந்த வீட்டை விட்டு போகலாம் தான் நினச்சிருப்பா போல அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்துவுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் போகலாமான்றாங்க. அப்புறமா அன்னபூரணியை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அன்னபூரணியுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் முத்தமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா அட்டாச் ஆயிட்டாங்க. ஆனால் இப்போ சிந்து பைரவி இந்த வீட்டை விட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது எனக்கு. அப்படியா அத்தை, அப்போ விஜயனா நான் இங்கே இருந்துட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சிரிக்கிறாங்க. பார்த்தீங்களா, இதை வச்சே தெரியுது நீங்கள் என் பசங்களை எப்படி பார்த்துருக்கீங்கன்ட்டு, தான் பொண்ணு மாதிரி பார்த்துருக்கீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்றாங்க. இல்லை சிந்து, இதெல்லாம் வந்து ஒரு நடைமுறை தான், நம்ம இதை பண்ணி தான் ஆகணும், ஃபாலோ பண்ணி தான் ஆகணுன்றாங்க. அதனால நீ போயிடுமா இருக்கட்டும்ன்றாங்க. போய் ஒரு மாதம் தானே, கண்ணை திறந்து பார்க்கறதுக்குள்ளே அது போயிடும்ன்றாங்க. சரிங்க அது சரி, நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு காயத்ரி உடம்பு பார்த்துக்கோன்றாங்க. சரிங்க அண்ணி, நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா டாக்டரே நான் போயிட்டு வரேன் டாக்டரே, டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுன்ட்டாங்க. சரி சிந்துன்றாங்க. மகா இருந்துட்டு போய் தொலைங்கடி, ஓவராக சீனை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க மகா இருந்துட்டு. அதுக்கப்புறமா வந்து மகா எல்லாருக்கும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. ஆறுமுகமும் பாய் பைரவி அப்படின்றாங்க. ஆமாம் இவனுக்கு இது ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்ற மாதிரி பெருசாக கண்டுக்காம காயத்ரிக்கும் அவங்களுடைய அத்தைக்கும் மட்டும் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க எல்லாரும். இந்த இடத்துல ஆறுமுகம் பைரவி போனதை தாங்கிக்க முடியல, அந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் என்னையாச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைமான்றாங்க. என்னென்ன அண்ணி போனது கஷ்டமாக இருக்கா, அதுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடான்றாங்க. அண்ணன் அண்ணி போனது உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியுதுன்னான்றாங்க. ஏன்னா உன் மனசு பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பாடுபடுதுன்ட்டு. அண்ணன் நீ ஃபீல் பண்ணாதண்ணே, ஒரு மாதம் எப்படின்றதுக்குள்ளே போயிடுதால ஒன்றும் இல்லைன்ட்டு போயிடுவாங்க. ஆமாம் அண்ணன் ஃபீல் பண்ணது அண்ணியை நினச்சி அப்படின்றாங்க. அவனுக்கு கஷ்டமாக தானே இருக்குன்றாங்க. ஆனால் போக போக எல்லாம் சரியாகிடு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எல்லா விஷயங்களும் மாறிடுச்சு. சீக்கிரமாக நம்ம நினச்ச விஷயங்களும் நடக்கும். அக்கா நீங்கள் நினைக்கிறது தான்க்கா தப்பு ரொம்பன்றாங்க. என்ன தப்பு மகானுவாங்க. அங்கே பைரவி புருஷனா கூட அவனை ஏற்றுக்க மாட்டேங்கிறா. ஆறுமுகத்தை என்னெல்லாம் கொடுமைப்படுத்துற தெரியுமா, எனக்கு புரியலன்றாங்க. புரியலையாக்கா, நீங்கள் ஒரு நாள் இல்லை வெளியே போயிட்டு இருந்தீங்க. அப்போ பைரவியோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னே வந்திருந்தாங்க. ஏதோ மேரேஜ் அதனால இன்விடேஷன் வைக்க வந்திருந்தாங்க. ஆறுமுகத்தை புருஷன் சொல்கிறது கூட அவளுக்கு அவ்வளோ தயக்கமாக இருந்துச்சுக்கா. புருஷன் சொல்லாமல் ஒரு மாதிரி அவன் நடத்தினாக்கா, வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணா தெரியுமா. அப்போ அவன் ஆறுமுகனோடைய மனசு எவ்வளோ பாடுபட்டுச்சு. உங்ககிட்டலாம் சொன்னால் தேவையில்லாத கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுனால உங்ககிட்ட அவன் சொல்லாத மறைச்சிட்டாக்கா. ஆனால் என்னாலே வந்து அப்படி ஒரு கஷ்டத்தை தாங்கிக்க முடியல. ஆனால் உண்மையிலே பாவம் எப்படி தான் வந்து தாங்கிக்கிட்டானோ ஆறுமுகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மகா உண்மையை சொல்லிட்டு இருக்கா. ஆமாக்கா பைரவிக்கு என்ன இருந்தாலே படித்த ஒரு திமிரு தான்க்கா இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கா. அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படுத்துச்சு தெரியுமா, ஒரு வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுறான், அவனை ஒரு புருஷன் கூட அந்த இடத்துல அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அன்னபூரணிக்கு ரொம்ப எமோஷனல் ஆகுது. கஷ்டப்படு, இதுதான் எனக்கு வேணும், தேவையில்லாமல் என் பையனுடைய வாழ்க்கையை சீரழிச்சல, நீ கஷ்டப்படணும், அணு அணுவாக கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு மகா அங்கேருந்து போகிறாங்க. நம்ம பையனுடைய வாழ்க்கையை நம்ம அழிச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை எப்படியாச்சும் வந்து நம்ம பையனையும் பைரவியும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்ட்டுலாம் நினைக்கிறாங்க. நம்ம முன்னாடி நல்லா பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நானுமே வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்ல மாதிரி நினச்சிட்டேன். ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி இருந்துட்டு. அதுக்கப்புறம் சிந்து வீட்டுக்கு போயிட்டு சிவாவுடைய நினைப்பா இருக்கு. சிவா வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறதுக்காக மேலே போயிட்டு செட்டஸ்கோப் எல்லாம் எடுக்கிறாங்க. சிந்து அந்த செட்டஸ்கோப் எடு அப்படின்னுவாங்க. அப்புறம் தான் ஐயோ சிந்து தான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கால, எனக்கே சிந்துவோடைய ஞாபகமாகவே இருக்குன்றாங்க. அவள் சொன்னா ஆனாலே வந்து நான் கேட்கல அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் எடுத்துட்டு சரிங்க பெரியம்மா நான் கிளம்புற ஹாஸ்பிட்டல்ன்றாங்க. சரி ஓகேன்னுவாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் வந்து பைரவியோடைய ஃபோட்டோ பார்த்து ஃபீல் பண்ணாங்க. பைரவி உனக்கு என் மேலே பாசம் அன்பு காதல் எதுவுமே இல்லாத இருக்கலாம், ஆனால் எனக்கு உன் மேலே அதிகமான பாசமும் அன்பும் காதலும் நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் வந்து அதிலிருந்து வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு நான் உன்னை நேசிக்கிறேன், அந்த அளவுக்கு நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் எல்லா விஷயத்தையும் திங்க் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா அன்னபூரணி வராங்க. டே ஆறுமுகம் வெளியே போகணும் வா போகலாம் ரெடியாகன்றாங்க. எங்கம்மா என்ன ஏதுன்னு சொன்னால் தான் வருவியா, ரெடியே வாடா போகணும் அப்படின்றாங்க. சரி வரமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் ரெடி ஆகிட்டு அவங்களுடைய அம்மா கூட போகிறாங்க.
அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் வந்து ஏதோ ஒரு பேஷண்ட்டுக்கு கை கிராச் ஆயிருக்குன்னு சொன்னீங்களா, யாருக்குன்றாங்க. ஆ டாக்டர் அங்கே தான் இருக்காங்க அப்படின்வாங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது அது சிந்துன்னு சொல்லிட்டு. ஏய் சிந்து நீ என்ன எங்கன்றாங்க. அதுவா கை கிராச் ஆயிடுச்சு. என்னது கை என்னாச்சுன்றாங்க. என்னன்னு தெரியல டாக்டர், அது என்னவோ ஆயிடுச்சு, ரொம்ப பெயினாக இருக்குது, வலிக்குது அப்படின்றாங்க. அப்படியா, எந்த கைன்றாங்க. லெஃப்ட்டு ரைட்டு தான் இதில் இருக்குது. ஆமாம் இல்லை உன்னை பார்த்ததில்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாதிரி சொல்லிட்டேன் டாக்டர் அப்படின்றாங்க. இதுதான். அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்து ஆமாம் கிராச் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்து இருக்கக்கூடாது கையை கூட அப்படி இப்படின்னு திருப்புறாங்க. சிவாவை பார்த்து ரசிக்கிறாங்க. அப்புறமா பெரிய டாக்டர் வராங்க. அவங்களும் பார்த்துட்டு ஆமாம் கை தான் கிராச் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம் சிவான்வாங்க. சிவா வெளியே போனதும் சிந்து இருந்துட்டு எனக்கு இன்னும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என் புருஷன் அப்பப்போ பார்த்துட்டே இருக்கணும் தான் எப்படி ஒரு பொய்யை சொன்னேன்றாங்க. டாக்டருமே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இது ஒரு பொய் மட்டும் சொல்லுங்கள், சரிம்மா நான் சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஃபுல்லாகவே வந்து டாக்டர் இங்கே ரசிச்சுட்டே இருக்கணும், ஏன்னா என்னோட கண்ணு டாக்டரை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்றலாம் சொல்லிட்டு சிந்து இதுக்கான ஒரு சூப்பரான பிளான் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா எனக்கு என் புருஷன் ரொம்ப முக்கியம், நான் என்ன தான் வந்து அவர் இது பண்ணியிருந்தாலுமே ஆனால் இப்போ என் மனசு வந்து அவரை தான் தேடி தேடி போகுது. சீக்கிரமாக என்னுடைய புருஷனை ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்றலாம் சொல்லிட்டு சிந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவா இருந்துட்டு சிந்து உனக்கு ரொம்ப பெயினாக இருக்கா, எதுவாக இருந்தாலும் சொல்லுன்றாங்க. ஆமாம் டாக்டர் ரொம்ப பெயினாக தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் முடியல. சரி உனக்கு சாப்பிட்றதுக்காக நான் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரேன். ஆமாம்மா டாக்டர் ரொம்ப பசிக்குது, நானே கேட்கணும்னு நினச்சேன், சரி உன்னை ஏன் நான் சிரமப்படுத்தணும் தானே கேட்கலன்றாங்க. சரி நான் உனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம சிவாவுமே கிளம்பி போகிறாங்க. என்ன மனுஷர் டாக்டரை மறுபடியும் பொய் சொல்ல வேண்டிய நிலைமை, ஏன்னா எனக்கு உன்னை விட்டு பெரிய மனசு இல்லை, சரி உன்னை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம், அதனால தான் நான் இப்படி பொய்யும் சொன்னேன் டாக்டர் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவும் ஒரு மாதிரி நல்லா இருக்குது டாக்டர், ஏன்னா உன்னை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கிறது இதெல்லாம் ஒரு மாதிரி செம கியூட்டாக சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சிந்து ரசிச்சுட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அம்மா எங்கம்மா போகிறோம், இந்த நீ சொல்கிற ரூட்டெல்லாம் பார்த்தா நம்ம மாமாவோட வீட்டுக்கு போகிற மாதிரிலாம் இருக்குன்றாங்க. ஆமாம் தேவராஜ் வீட்டுக்கு தான் போக போகிறோம். புரியலமான்றாங்க. டேய் அங்கே தாண்டா போக போகிறோம், நம்ம மோட்டரை ரெடி பண்ணுறதே அங்கே தான், அவர் தான் வர சொல்லியிருக்காரு. அப்படியா ஆமாம் அதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே, டேய் முன்னாடியே சொன்னால் அது ஒரு மாதிரி கெத்தாக இருக்காது இல்லடா, அது போக போக சொன்னால் தான் ஒரு மாதிரி செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். செம்மம்மா நீ கூட வேற லெவலில் பேசிட்டு இருக்காடே, எல்லாம் அப்படி தாண்டா கற்றுக்க வேண்டியதானுவாங்க. அப்புறமா வந்து பைரவியோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. வாங்க மாப்பிள்ள வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோன்றாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியான்னு வாங்க. அப்புறம் பைரவி வராங்க. அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அத்தைன்றாங்க. பைரவி நல்லா இருக்கமான்றாங்க. ஆறுமுகத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. பைரவி எப்படி இருக்க? ஆமாம்மா வந்துட்டல, நீ எப்படி இருப்ப அப்படின்னு மாதிரி மனுஷன் நினைக்கிறாங்க. பார்த்தல எப்படி மாமா உனக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கியூட்டாக ஆறுமுகம் மனசு நினச்சிட்டு இருக்காங்க. சரி சரி உள்ளே வாங்க, வெளியே நிற்க வச்சே பேசிட்டு இருக்கான்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பைரவி இருந்துட்டு எப்படியாச்சும் இவனை விட்டு தள்ளி இருக்கலாம்னு நினச்சாலுமே அது முடிய மாட்டேங்குது, எப்படினாலும் என் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து என்னை இம்சை பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு பைரவ் நினச்சிட்டு இருக்காங்க. டே நீ எப்படியாச்சும் மனசில் இடம் பிடிக்கலாம்னு நினச்சாலே அது முடியாதுடா, வாய்ப்பு இல்லடா ராஜா, கண்டிப்பாக நீ என்னை விட்டு போக தானே போகிற, நான் உன்னை புருஷனை கூட ஏற்றுக்க மாட்டேன்னு நினைக்கிறாங்க பைரவி. கண்டிப்பாக இங்கேருந்து போகிறதுக்குள்ள நான் உன்னோட மனசை மாற்றுவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு ஆறுமுகம் ஒரு பக்கம் செம க்யூட்டாக மனசு நினச்சி ரெண்டு பேருமே செம க்யூட்டாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்து சிரிச்சுட்டு ரசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.